முழு மகாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் அருள் செல்வ பேரரசன் தொடர்வது ஆதிபருவம் பகுதி இரண்டு இ சங்கிரக பருவம் சங்கிரஹா பருவா ஆதிபருவா செக்ஷன் டூ மகாபாரதா இன் தமிழ் இப்பொழுது இந்த பதிவிற்குள் நுழைவோம் இதன் பிறகு அற்புதமான கர்ண பருவம் வருகிறது சல்லியன் கர்ணனுக்கு தேரோட்டியாக பணியமர்த்தப்பட்டது திரிபுரன் என்ற அசுரனின் வீழ்ச்சி பற்றிய வரலாறு போருக்கு புறப்படும் முன்பு கர்ணனுக்கும் சல்லியனுக்கும் இடையே நடந்த வாக்குவாதம் கர்ணனை அவமானப்படுத்த அன்னத்தையும் காக்கையையும் ஒப்பிட்டு சல்லியன் கதை சொல்வது அஸ்வத்தாமன் கையால் பாண்டியன் இறப்பது தண்டசேனன் மற்றும் தண்டன் மரணம் ஆபத்து என்று அறிந்தும் கர்ணனிடம் தனித்து யுதிஷ்டன் போர் பொறிவது அர்ஜுனனும் யுதிஷ்டனும் கோபத்துடன் பேசிக்கொள்வது கிருஷ்ணன் அவர்களை அமைதிப்படுத்துதல் ஆகியன இந்த பருவத்தில் இருக்கின்றன பீமன் துச்சாசனனுடைய மார்பை கிழித்து அவனுடைய இருதயத்தின் இரத்தத்தை குடிக்கும் காட்சி விவரிக்கப்படுகிறது பின்பு அர்ஜுனன் நேருக்கு நேராக கர்ணனிடம் கோர் புரிந்து அவனை வீழ்த்துவது மகாபாரதத்தின் எட்டாவது பருவமான இந்த பருவம் அறுபத்தி ஒன்பது பிரிவுகளில் நாலாயிரத்தி தொன்னூற்று அறுபத்தி நான்கு பாடல்களில் விவரிக்கப்பட்டுள்ளது அடுத்ததாக அற்புதமான பருவமான சல்லிய பருவம் எல்லா பெரிய வீரர்களும் வீழ்ந்த நிலையில் மத்திர மன்னன் சல்லியன் கௌரவ படைக்கு தலைவனாக நியமிக்கப்படுகிறான் பல போர் வீரர்களின் போர்க்காட்சிகள் இந்த பருவத்தில் விவரிக்கப்படுகின்றன சல்லியன் யுதிஷ்டனின் கையில் வீழ்கிறான் இந்த பருவத்தில்தான் சகாதேவனின் கையால் சகுனி மரணத்தை தழுவுகிறான் படையில் சிறு குழுக்களே எஞ்சியிருக்க துரியோதனன் தடாகத்துக்குச் சென்று தன்னை தண்ணீருக்கடியில் மறைத்துக் கொள்கிறான் தந்திரத்தால் எப்படி பீமன் துரியோதனனை இகழ்ந்த வார்த்தைகளால் பேசி தடாகத்தை விட்டு வெளியே வர வைக்கிறான் என்ற விவரிப்பு வருகிறது அதன் பிறகு பீம துரியோதன கதாயுத போர் துவங்குகிறது துரியோதனனை பீமன் தொடையில் அடித்து வீழ்த்துகிறான் இவை அனைத்தும் இந்த பருவத்தில் வருகின்றன மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது பிரிவுகளில் மூவாயிரத்து இருநூற்றி இருபது பாடல்களில் வியாசர் இவற்றை விவரிக்கிறார் இதன் பிறகு வருவது பயமுறுத்தும் நிகழ்வுகள் கொண்ட சௌத்திக பருவம் பத்தாவது பருவம் பாண்டவர்கள் சென்றவுடன் துரோணமைந்தன் அஸ்வத்தாமன் ஆகியோர் தொடை உடைந்து ரத்தத்தில் நனைந்து கிடக்கும் துரியோதரனை காண்கின்றனர் இந்த காட்சியை கண்ட துரோணரின் மைந்தன் அஸ்வத்தாமன் கோபம் கொண்டு பாஞ்சாளர்கள் திருஷ்டத்யும்னன் பாண்டவர்கள் மற்றும் அவர்களின் கூட்டாளிகளை கொல்லாமல் போர்க்கோலம் அகற்றுவதில்லை என்று சபதமேற்கிறான் பிறகு மூவரும் துரியோதனனை விட்டுவிட்டு கதிர் அடங்கும் வேளையில் காணகத்துக்குள் நுழைகின்றனர் ஒரு பெரிய ஆலமரத்தடியில் தடியில் அவர்கள் மூவரும் உட்கார்ந்திருக்கையில் ஒரு ஆந்தை பல காக்கைகளை ஒன்றின் பின் ஒன்றாக கொள்வதை காண்கின்றனர் இக்காட்சியை கண்ட அஸ்வத்தாமன் இதயம் நிறைந்த கோபத்தால் பாஞ்சாளர்களை பழிவாங்குவது என்று உறுதி செய்கிறான் கொட்டகையின் வாசலை ஒரு ராட்சசன் காவல் காக்கிறான் அஸ்வத்தாமனின் போர்க்கருவிகள் அவனிடம் செயலிடப்பதை கண்டு மனதில் முக்கன் ருத்திரனை வழிபட்டு அந்த ருத்திரனை குளிர்விக்கிறான் பிறகு கிருதவர்மனையும் கிருபரையும் அழைத்துக் கொண்டு இரவு வேளையில் யாரும் எதிர்பாராத நேரத்தில் திரௌபதி மைந்தர்கள் அனைவரையும் திருஷ்டியுண்ணனுடன் கூடிய பாஞ்சாலர்கள் அனைவரையும் அவர்களது உறவினர்களுடன் சேர்த்துக் கொள்கிறார் ஐந்து பாண்டவர்களையும் சாத்தியகியையும் தவிர்த்து மற்ற அனைவரும் இறக்கின்றனர் பிள்ளைகள் தமையன் தந்தை ஆகியோரின் பிரிவால் துயருற்ற திரௌபதி உண்ணாதிருந்து சாக முடிவு செய்து தனது கணவர்களின் முன்னால் அமர்கிறாள் திரௌபதியின் வார்த்தைகளில் இரக்கமடைந்த பீமசேனன் தனது கதையை எடுத்துக்கொண்டு அசுபத்தாமனை தேடுகிறான் பீமசேனன் மீதிருக்கும் பயத்தாலும் விதியின் வசத்தாலும் அசுபத்தாமன் பாண்டவர்கள் அனைவரையும் அழிக்கும்படி உத்தரவு கொடுத்து தெய்வீக கனையொன்றை ஏவுகிறான் கிருஷ்ணன் அஸ்வத்தாமனின் வார்த்தைகளை கேட்டு இது நடக்காது என்று சொல்லி அந்த கனையை அர்ஜுனனை கொண்டு செயலக்க வைக்கிறான் துவைபாயன வியாசரும் கிருஷ்ணனும் மாறி மாறி அஸ்வத்தாமனுக்கு சாபம் கொடுக்கின்றனர் அஸ்வத்தாமனிடம் அவனது தலையில் பிறப்பிலிருந்தே இருக்கும் நகை ஒன்றை அறுத்தெடுத்து அவனை துரத்திவிட்டு துயரத்தில் இருக்கும் திரௌபதியின் முன்பு தங்கள் வெற்றி குறித்து பெருமை கொள்கின்றனர் பாண்டவர்கள் இப்படித்தான் பத்தாவது பருவமான சௌத்திக பருவம் சொல்லப்படுகிறது மொத்தம் பதினெட்டு பிரிவுகளில் எண்ணூற்றி எழுபது பாடல்களில் சௌத்திக பருவத்தை விவரிக்கிறார் வியாசர் இந்த பருவத்தில் சௌத்திக மற்றும் ஐஷிக பருவங்கள் பெருமுனிவரால் சேர்க்கப்பட்டிருக்கிறது இதன் பிறகு துயர் நிறைந்த ஸ்திரீ பருவம் பதினோராவது பருவம் சொல்லப்படுகிறது மைந்தர்களின் பிரிவால் துயருற்றிருந்த தீர்க்க தரிசன பார்வை கொண்ட திருதராஷ்டிரன் முன்னால் இது பீமன் என்று கிருஷ்ணன் ஒரு இரும்பு சிலையை காட்ட பீமன் மீதிருந்த கோபத்தால் அந்த சிலையை இறுகப்பற்றி தூள் தூளாக்குகிறான் திருதராஷ்டிரன் கோபத்தை அமைதிப்படுத்தி உலக பற்றை விட சொல்லி அறிவுறுத்துகிறான் அடுத்து திருதராஷ்டிரன் தனது இல்லத்தில் உள்ள பெண்மணிகளை அழைத்துக் கொண்டு போர் நடந்த இடத்திற்கு செல்லும் காட்சி விவரிக்கப்படுகிறது காந்தாரியும் திருதராஷ்டிரனும் கோபம் மிகுதியால் மயக்கம் கொண்டு நினைவிழுப்பது திரும்பி வராத தங்கள் கணவர்களை தேடிக்கொண்டு சத்திரிய பெண்மணிகள் போர் பூமிக்கு வந்து சடலங்களை தேடுவது கிருஷ்ணன் காந்தாரிக்கு ஆறுதல் வார்த்தைகள் சொல்வது சடலங்களுக்கு யுதிஷ்டன் இறுதிச் சடங்கு செய்வது குந்தி கர்ணனை தனது மகன் என்று வெளிப்படுத்துவது இவை அனைத்தும் இந்த பதினோராவது பருவமான ஸ்திரீ பருவத்தில் விவரிக்கப்படுகின்றன உணர்வுள்ள நெஞ்சங்களில் கண்ணீரை வரவைக்கும் பருவம் இது மொத்தம் இருபத்தி ஏழு பிரிவுகளில் எழுநூற்று எழுபத்தைந்து பாடல்களில் இந்த பருவம் விவரிக்கப்படுகிறது பனிரெண்டாவதாக சாந்தி பருவம் யுதிஷ்டன் தனது உறவினர்களை கொன்றதை குறித்து வருந்துவது பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்தபடியே அரசனின் கடமைகளை விளக்கி பீஷ்மி நீதியை அளிப்பது ஆகியன இந்த பருவத்தில் மொத்தம் வருகின்றன வருகின்றனத்தொன்பது பிரிவுகளில் முப்பத்தி இரண்டு பாடல்களில் இது விவரிக்கப்படுகிறது வரிசையில் அடுத்தது அனுசாசன பருவம் பீஷ்ம நீதியை கேட்டு யுதிஷ்டன் எப்படி தன்னை மாற்றி அமைத்துக் கொண்டான் என்றும் நீதிகளுக்கும் தர்மங்களுக்கும் பொருளீட்டு தர்மங்களுக்குமான விதிகள் தனிப்பட்ட கடமைகள் ஆகியன பற்றி இந்த பருவத்தில் அலசப்படுகின்றன இந்த பருவத்தில் அந்தணர்கள் மற்றும் பசுக்களின் பெருமைகள் பலவாறாக அலசப்படுகின்றன காலம் மற்றும் இடத்தின் பரிமாணங்கள் குறித்தும் இந்த பருவம் விரிவாக அலசுகிறது பீஷ்மர் நல்லுலகம் செல்வது இந்த வருகிறது இந்த பருவத்தில் பலதரப்பட்ட மனிதர்களின் கடமைகள் குறித்த நிறைய விளக்கங்கள் உள்ளன பிரிவுகளில் எட்டாயிரம் பாடல்களில் இந்த பருவம் விவரிக்கப்படுகிறது அதன் பிறகு வருவது பதினான்காவது பருவமான அஸ்வமேதிக பருவம் இதில் சம்பர்த்தம் மற்றும் மருத்தத்தின் அற்புதமான கதை விவரிக்கப்படுகிறது பாண்டவர்கள் தங்க புதையலை கண்டடைவது அஸ்வத்தாமனின் கணையால் கருவில் எரிந்து போன குழந்தையை கிருஷ்ணன் மீட்டெடுத்து பரீட்சித்தாக பிறப்பிப்பது குதிரை வேள்விக்கான போரில் அர்ஜுனனின் பல நாடுகளை பிடிப்பது சித்ராங்கதையின் பப்ருவாகனுடன் அர்ஜுனன் போர் புரிவது குதிரை வேள்வியில் கேரிப்பிள்ளையின் செயல்பாடு ஆகியன அஸ்வமேதிக பருவத்தில் வருகின்றன நூற்று மூன்று பிரிவுகளில் மூவாயிரத்து முன்னூற்று இருபது பாடல்களில் இந்த பருவம் விவரிக்கப்படுகிறது அதன் பிறகு வருவது பதினைந்தாவது பருவமான ஆசிரமவாசிகா பருவம் திருதராஷ்டிரன் நாட்டை துறந்து தனது மனைவி காந்தாரி மற்றும் காணகம் தனது மனைவி காந்தாரி மற்றும் விதுரனுடன் காணகம் ஏகுவது மூத்தவர்களுக்கு என்றும் மதிப்பளிக்கும் பிரிதை இதை கண்டு தனது மைந்தர்களான பாண்டவர்களின் அகையை துறந்து அவர்களுடன் தானும் சேர்ந்து கானகமேகுவது தனது பிள்ளைகள் மற்றும் பேரப்பிள்ளைகளின் ஆவிகளுடன் மன்னன் திருதராஷ்டிரன் உரையாடுவது ஆகியன ஆசிரம வாசிக பருவத்தில் வருகின்றனர் அதன் பிறகு கவலைகளை விடுத்து புண்ணியமளிக்கும் காரியங்களில் திருதராஷ்டிரன் இறங்குவது விதுரன் அருள்நிலையை அடைவது கவல் புதல்வன் சஞ்சயன் இந்த பருவத்தில் அருள்நிலையை அடைகிறான் யுதிஷ்டன் நாரதரின் வருகையால் யாதவ யாதவகுல அழிவை பற்றி அறிகிறான் இரண்டு பகுதிகளில் ஆயிரத்தி ஐநூற்று ஆறு பாடல்களில் விவரிக்கப்படுகிறது அதன் பிறகு வழி நிறைந்த நிகழ்வுகள் கொண்ட மௌசல பருவம் இதில் சிங்கம் போன்ற இருதயம் கொண்டு பல போர்க்களங்களில் பெற்ற விழுப்புண்களை மார்பில் கொண்ட விருஷ்ணிகுல யாதவகுல நாயகர்கள் ஒரு அந்த சாபத்தால் குடிவெருகில் ஒருவரை ஒருவர் கோரை பொருட்களால் அடித்துக்கொண்டு கொண்டு கடல் அருகே அழிந்து போதல் பலராமரும் கிருஷ்ணனும் தங்கள் குலம் அழிந்து போவதை கண்டுவிட்டு அவர்கள் நேரமும் வந்ததென திரும்புதல் அர்ஜுனன் துவாரகைக்கு சென்று விருஷ்ணிகள் இல்லாத நகரத்தின் விறுவையை கண்டு துயர் உறுதல் வாசுதேவன் கிருஷ்ணனின் இறுதிச் சடங்குகளை முடித்துவிட்டு கடற்கரை அருகே தாங்கள் குடித்த இடத்திலேயே மாண்டு கிடக்கும் விருஷ்ணிகளின் சடலங்களை தகனம் செய்துவிட்டு கிருஷ்ணன் மற்றும் பலராமன் ஆகியோரது சடலங்களை தகனம் செய்கிறான் அர்ஜுனன் அர்ஜுனன் துவாரகையில் இருந்து பெண்களையும் குழந்தைகளையும் அழைத்து கொண்டு வரும் வேளையில் கள்ளர்களிடம் அகப்படுகிறான் தனது காண்டீவம் மற்றும் தனது தெய்வீக கனைகள் செயலிழந்ததை மறுகிறான் வியாசரிடம் ஆலோசனை செய்து யுதிஷனிடம் சென்று சந்நியாச தர்மத்தை ஏற்க சொல்கிறான் இதுதான் பதினாறாவது பருவமான மௌசல பருவம் எட்டு பகுதிகளில் முன்னூற்றி இருபது பாடல்களில் இந்த பருவத்தை விளக்குகிறார் வியாசர் அடுத்தது மகா பிரஸ்தானிகா பதினேழாவது பருவம் மனிதர்களில் சிறந்தவர்களான பாண்டவர்கள் தங்கள் நாட்டை துறந்து திரௌபதியிடம் சென்று கடைசி நெடும் பயணத்திற்கு மகா பிரஸ்தானம் அடைக்கின்றனர் கடலில் சிவப்பு நீரில் இருந்து வெளிப்படும் அக்னியை சந்திக்கின்றனர் அக்னி தேவனின் வேண்டுகோளுக்கிணங்க அர்ஜுனன் அக்னியை பலம் வந்து தெய்வீக ஆயுதமான காண்டீபத்தை அவனிடம் ஒப்படைக்கிறான் ஒருவர் பின் ஒருவராக விடும் தனது தம்பிகளையும் அடுத்து விடும் திரௌபதியையும் விட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் யுதிஷ்டன் செல்கிறான் இதுவே மகா பிரஸ்தானிகா பருவமாகும் இது மூன்று பகுதிகளில் முன்னூற்று இருபது பாடல்களில் விவரிக்கப்படுகிறது அடுத்து வரும் பருவம் இயல்புக்கு மீறிய தெய்வீக நிகழ்வுகள் கொண்ட ஸ்வர்க்க பருவம் பதினெட்டாவது பருவம் யுதிஷனை அழைத்து போக தெய்வலோக தேர் வந்தும் தன்னுடன் கடைசி வரை வந்த நாய் மீது ஏற்பட்ட அன்பால் அதில் ஏற மறுக்கிறான் யுதிஷனின் நேர்மையை மெச்சி தனது மாற்றுருவத்தை களைத்து தர்மதேவன் காட்சியளிக்கிறான் அதன் பிறகு நல்லுலகம் ஏறும் வழியில் மிகுந்த வழியை உணர்கிறான் யுதிஷ்டன் தெய்வீக தூதுவர் நரகத்தை காண்பிக்கின்றனர் யமனின் ஆட்சிக்குட்பட்ட இடத்தில் யுதிஷ்டன் தனது தம்பிகளின் இருதயம் பிளக்கும் அழுகுரல்களை கேட்கிறான் பிறகு தர்ம தேவதையும் இந்திரனும் பாவிகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை காண்பிக்கின்றனர் அதன் பிறகு கங்கையில் மூழ்கி தனது பூ உடலை துறந்து இந்திரன் முதலான தேவர்களுடன் இன்பமயமாக இருக்கிறான் யுதிஷ்டன் இந்த பருவம் ஆறு பகுதிகளாக இருநூற்று ஒன்பது பாடல்களில் விவரிக்கப்படுகிறது மேற்குறிப்பிட்டவை பதினெட்டு பருவங்களின் சுருக்கமாகும் பிற்சேர்க்கையில் ஹரிவம்சம் பவிஷ்யா ஆகியன வருகின்றன ஹரிவம்சத்தில் பனிரெண்டாயிரம் பாடல்கள் உள்ளன இதுவே பருவ சங்கரஹா என்ற பகுதியின் அங்கமாகும் சவுதி சொன்னார் பதினெட்டு அக்ஷோகினி படைகள் இந்த போரில் கலந்து கொண்டன இந்த போர் பதினெட்டு நாட்கள் கொடூரமாக நடந்தது ஒருவன் நான்கு வேதங்களும் அங்கங்களும் உபனிஷத்துக்கள் அத்தனையும் அறிந்தும் பாரதம் அறியவில்லை என்றால் அவனை விவேகமுள்ளவன் என்று கருத முடியாது ஒப்பற்ற நுண்ணறிவுள்ள வியாசர் பொருள் அறம் மற்றும் இன்பம் ஆகியவற்றை விளக்கி பாரதத்தை படைத்தார் இந்த வரலாற்றை கேட்டவர்கள் வேறு வரலாறுகளை எவர் சொன்னாலும் கேட்க விரும்பார் கோகில பறவை குயிலின் இனிமையான குரலை கேட்ட எவரும் காக்கையின் அலறலை கேட்க விரும்பார் எப்படி ஐம்பூதங்களால் மூன்று உலகங்களும் உண்டாயிற்றோ அப்படியே பல புலவர்களின் திறமைகள் இந்த அற்புதமான தொகுப்பால் வளர்கின்றன உண்டாகின்றன எப்படி நான்கு வகையான உயிரினங்களும் தான் வசிக்க ஒரு வெளியை நாடி இருக்கின்றனவோ அப்படியே எல்லா புராணங்களும் இந்த வரலாற்றை நாடியே உள்ளன எப்படி புலன்கள் அத்தனையும் மனத்தை சார்ந்து இருக்கின்றனவோ அப்படியே அனைத்து நற்செயல்களும் நற்பண்புகளும் இந்த ஆய்வை சார்ந்திருக்கின்றன இந்த வரலாற்றுடன் இணைப்பில்லாத ஒரு கதையும் கால உலகத்தில் கூட காண கிடைக்காது அடிமைகள் தங்கள் முதலாளிகளை எப்படி கொண்டாடுவார்களோ அப்படி எல்லா புலவர்களும் பாரதத்தை கொண்டாடுவார்கள் எப்படி இல்ல தர்மத்தை மற்ற மூன்று தர்மங்கள் விஞ்ச முடியாதோ அப்படி இந்த பாடல் தொகுப்பை எந்த பாடலாசிரியரின் பாடல்களும் விஞ்ச முடியாது ஓ துறவிகளே செயலற்ற தன்மையை உழுக்குபவர்களே உங்கள் இருதயம் அறத்தில் நிலைத்திருக்கட்டும் அடுத்த உலகத்திற்கு செல்பவனுக்கு ஒரே உற்ற நண்பன் அறமே பொருளையும் மனைவிமாரையும் கொண்டாடும் மிகுந்த புத்திசாலிகள் கூட அவற்றை தனது உடைமையாக்க இயலாது துவைபாயனர் வியாசரின் உதடுகளால் உச்சரிக்கப்பட்ட பாரதம் தன்னிகரில்லாதது அது தன் இயல்பிலேயே புனிதமானதும் அறம் சார்ந்ததுமாய் இருக்கிறது இது பாவங்களை அழித்து நன்மைகளைத் திரிகிறது இந்த பாரதம் உரைக்கப்படும் போது கேட்ட யாவரும் புஷ்கரை ஆற்றில் நீராட வேண்டிய அவசியமில்லை ஒரு அந்தணன் பகலில் தனது புலன்களால் செய்த பாவங்கள் மாலையில் பாரதம் படிப்பதால் விலகுகின்றன செயல்களால் சொற்களால் மனத்தால் செய்யும் பாவங்கள் அதிகாலையில் பாரதம் படிப்பதால் விலகுகின்றன கொம்புகளில் தகடு பொருத்தப்பட்ட ஆயிரம் பசுக்களை வேதம் மற்றும் அனைத்து துறைகளையும் அறிந்த அந்தனனுக்கு தானமளிக்கும் ஒருவனும் தினமும் பாரதத்தை கேட்பவனும் ஒரே கதியையே அடைகின்றனர் எப்படி கப்பல் வைத்திருப்பவனால் கடலை கடக்க முடிகிறதோ அப்படியே இந்த பெரிய வரலாற்றை பருவ சங்கரஹா என்ற இந்த பகுதி கடக்க உதவும் மகாபாரதத்தின் ஆதி வரும் சங்கரஹா பருவம் என்ற இந்த பகுதி இப்படியே நிறைவடைகிறது இத்துடன் ஆதிபருவம் பகுதி இரண்டு இ சங்கிரக பருவம் இப்பதிவு நிறைவுற்றது